பிக் பாஸ் சீசன் நைனோட வெற்றியாளர் கானா வினோத் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்து. வெற்றியாளர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா, ஒரு நல்ல கலைஞனாகவும் ஒரு நல்ல கணவனாகவும் வெற்றி அடைஞ்சிருக்கிற வினோத் அண்ணன் என்ன பொறுத்த மட்டும் வெற்றியாளர் தான். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ள இருக்கும்போதும் சரி, இப்பவும் சரி, அந்த நிகழ்ச்சிக்குள்ள போனா அந்த கடைசி நூத்தி ஆறு நாள் இருந்து அந்த கோப்பையை வென்று ஐம்பது லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு போறது இல்லை வெற்றி. கோடான கோடி மக்களுடைய அன்பை சம்பாதிக்கிறது இருக்குல்ல. வினோதனை பெட்டி எடுத்தோடனே அச்சோ அவசரப்பட்டு பெட்டி எடுத்துட்டாரே, அவர் ஜெயிக்க வேண்டிய ஆளே, ஜெயிக்கிறதுக்கு தகுதியான ஆளே, இவர் டிசர்வ்னு எல்லாரும் சொன்னாங்கல்ல, அதுதான் வெற்றி நான் நினைக்கிறேன். இவன் டிசர்வ்டா அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லிட்டாவே அவர் டிசர்வ்டா, அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் ஒரு நார்த் மெட்ராஸ்ல இருந்து வர்ற ஒருத்தர்னா அவருக்கு பல்வேறு பிம்பங்கள் கட்டமைக்கப்பட்டிருந்துச்சு, அது எல்லாத்தையும் உடைச்சிருக்காரு வினோத்தன். நார்த் மெட்ராஸ்ல இருந்து வந்த ஒருத்தன்டா மனசுல இருக்கலாம் பேசிடுவான்டா, மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு பேச மாட்டான்டா, படபடன்னு பேசுவான், பொய்யெல்லாம் பேச மாட்டான்டா, அடாவடியா இருப்பான், அதே நேரம் அன்பாவும் இருப்பான்டா அப்படின்னு நார்த் மெட்ராஸ்ல இருக்கிறவனுக்குள்ள இருக்கிற குழந்தைத்தன்மையும் அவனுக்குள்ள இருக்கிற கலையையும் இது வரைக்கும் எத்தனை பேர் காட்டியிருந்தாலும் அதை இன்னும் மெருகேத்தி ஒருபடி உயர்த்தி காட்டியிருக்கிற கானா வினோத்தனுடைய அன்பான குடும்பத்தை பார்க்கிறப்போ, அழகான வாழ்க்கையை பார்க்கிறப்போ, அவருடைய மனைவி குழந்தைகளை பார்க்கிறப்போ, இதை விட வேற ஓடுறதுக்கு என்ன? அந்த பதினெட்டுல எடுத்துட்டு என் பொண்டாட்டிக்கு என் பிள்ளைக்கு ஒரு பொருளாதார தேவை இருக்கு, அதுக்காக நான் வந்தேன்னு ஒரு ஆண் சொல்றது இருக்குல்ல, அது ஒட்டுமொத்த ஆண் சமூகத்துக்குமான ஒரு பிரதிநிதியா இங்க வினோத்தனை பாக்குறேன். நிச்சயமா வினோத்தனை ஏன் வெற்றி பெற்றிருக்காருன்னு மறுபடியும் அழுத்துறேன்னா, அவர் இதுக்கு முன்னாடி நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. கானா பாடல் பாடுகிற நிறைய இளைஞர்கள்ட்ட உட்கார்ந்து, ஏய் இந்த கத்தி எடுக்கிறது, கிசா, கஞ்சா, ஜாயிண்ட் இதெல்லாம் பாடாதீங்கடா, மக்களுக்கு என்ன தேவையோ அந்த சமூக கருத்துக்களை பாடுங்கடான்னு கானா பாடல் மக்களின் குரல், மக்களின் வழியை எடுத்து சொல்லுகிற புரட்சி வடிவம்னு அவர் பேசின காணொலி இப்ப ட்ரெண்ட் ஆகுது இல்லை. இதுதான் அண்ணனுடைய வெற்றி. அவர் பாடின பாட்டு, அவருடைய உழைப்பு அதெல்லாம் இப்ப ட்ரெண்ட் ஆகுது, இப்ப எல்லாரும் ரசிக்கிறோம். இனி அவர் பாட போற பாட்டை கோடான கோடி மக்கள் பார்க்க போறாங்கிறதெல்லாம் இருக்குல்ல. இதுதான் பிக் பாஸ்ங்கிற மிகப்பெரிய மேடை, ஒரு கலைஞனுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கோப்பை. அந்த கோப்பையை எடுத்துக்கிட்டு போற வினோத்தனனுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்து. விஜய் சேதுபதி என்ன சொன்ன வார்த்தை தான் இன்னும் ஓடுது. அது வினோத்தனுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்கும். உங்களுடைய சிம்மாசனத்தை, உங்களுடைய இருக்கையை வேற யாராலையும் பிடிங்கிக்க முடியாது, அது உங்களுக்கு தான் அப்படிங்கிறது வினோத்தனனுக்கும் நமக்கும் எல்லாருக்கும். என்னைக்கும் மகிழ்ச்சியா இந்த அழகான குடும்பத்தோட அவரை நேசிக்கிற கோடிக்கணக்கான மக்களுக்கு நல்ல பாடல்களையும் நல்ல படைப்பையும் தொடர்ந்து கொடுக்கணுங்கிற வேண்டுகோளோட மீண்டும் வாழ்த்துறேன்.
பிக் பாஸ் தமிழ் சீசன் தற்போது ஒன்பதாவது சீசனின் இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் யார்தான் இந்த சீசனின் வெற்றியாளர் என்ற கேள்வி எழுந்து வருகிறது. ஏனென்றால் இந்த சீசனின் வெற்றியாளர் கானா வினோத் அவர்கள் என அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பட்சத்தில் கானா வினோத் அவர்கள் பணப்பெட்டி டாஸ்கில் பதினெட்டு லட்சம் பணத்துடன் பணப்பெட்டியை எடுத்து வெளியில் சென்றது பிக் பாஸ் ரசிகர்களுக்கு பெருத்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதைத் தொடர்ந்து பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக ஒரு போட்டியாளர் வெளியில் சென்றதற்கு ஏராளக்கணக்கான ஆதரவுகளும் அன்புகளும் அவ்வப்போது சமூக வலைதளங்களில் வீடியோவாகவும் கருத்துக்களாகவும் பரவி வருகிறது.
இந்த நிலையில் பிக் பாஸ் எட்டாவது சீசனின் வெற்றியாளரான முத்துக்குமரன் அவர்கள் வெளியிட்ட வீடியோவில், இந்த சீசனின் வெற்றியாளர் கானா வினோத் அவர்கள்தான். ஏன் வெற்றியாளர் என்று சொல்கிறேன் என்றால், டைட்டிலை பெற்றால் மற்றும் வெற்றியாளர் அல்ல, மக்கள் மனதை வென்றவர்தான் கானா வினோத் அவர்கள். அந்த அடிப்படையில் இவர்தான் இந்த சீசனின் வெற்றியாளர். மேலும் ஒரு நார்த் மெட்ராஸ்காரன் என்ற பின்பத்தை உடைத்தது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த ஆண் வர்க்கத்திற்கும் ஒரு பிரதிநிதியாக கானா வினோத் அவர்கள் தற்போது கொண்டாடப்பட்டு வருகிறார். இப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு என் அன்பார்ந்த வாழ்த்தை தெரிவிப்பதாக முத்துக்குமரன் அவர்கள் குறிப்பிட்டு பேசியுள்ளார்.